உயிர்க்கருணை நெறி. இறைவன் சர்வ வியாபகம். அவர் அருளொளியாக அண்ட சராசரம் அனைத்திலும் எல்லா உயிர்களின் ஆன்மாவிலும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்றார். கடவுள் திருவருள் மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தம பட்சமாகும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் உயிர்க்கருணை நெறி மூலமாக கடவுளின் திருவருளை பரிபூரணமாகப் பெற்றுக் கொள்ள முடியும். திருவருட்பா உரைநடைப் பகுதி. Please kindly like, share, subscribe our channel, dear all. அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.